இலங்கையில் ஊவா மாகாணத்தில் அமைந்திருக்கிற மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற ஆலயம் Kathirgamam.
நிறைய பேர் நேர்த்தி கடனை தீர்க்கிறதுக்காண்டி இதில் வந்து நிறைய பேர் இதில் வந்து இருக்கணும்.
இன்றைக்கு இந்த கோயிலை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மலைக்கு
நேரம் வந்து சரியாக ஒரு 8 மணி ஆகுது.
என்ன எங்க பிரவீன் கப்புத்தலையில இருந்த எதிர்பாராம சந்திச்சிட்டோம். நாங்கள் இல்லை அதில் போய் வாரேன், அந்த அதில் தான் நிற்கிறோம். ஓ மாணிக்ககங்கையில் குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். நேற்று வந்து நாங்கள் உள்ளே போயில என்ன பிரச்சனைன்னா, நேற்று பெருவிழா நடந்த அந்த டைமில் வந்து உள்ளே போயிடலான்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போவும் சனம் வந்து அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அந்த போகிற பாலத்தை பாருங்க. அடே இதுக்கள் என்னன்றா போகிறது. இப்போ நாங்கள் இதால் தான் போகணும். அடுத்து நாங்கள் இந்த பாதையால் தான் வந்து நாங்கள் இது வந்து விகாரை போகிற பாதை. இதில் பாருங்க நிறைய அச்சனை ஜாமான் தட்டெல்லாம் விற்கிறோம். ஒரு ஒரு விலைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் Kathirgamam கோயிலுக்கு வந்தால் இதையும் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய இடத்த வந்து போலீஸ் பாதுகாப்போட தான் இந்த இடம் எல்லாமே இருக்குது. அதால் பயம் இல்லை. திரும்ப அந்த பாலத்தால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் வேறங்க எந்த பெரிய யானை நிற்கிறேன்னு சொல்லி பெரிய தந்தான் கீழே வந்து தென்னோட சாப்பிடணும் நிற்குது. என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற, என்னவா?
போட்டோ அடிக்க தொட்டு பார்க்க 100 ரூபா.
நேற்று சொன்ன மாதிரி தான் ஃபோட்டோ தொட்டு பார்க்க 100 ரூபா கொடுத்தா அதை தொட்டு பார்க்கலாம் யானையை. யாருக்காச்சும் விருப்பம்ண்டா போய் பாருங்கள். இப்போ நாங்கள் திரும்பவும் கோயில் உள்ளுக்கு போக போகிறோம். நேற்று வந்து போயலை. இதில் வந்து சாப்பாடு குடிக்கணும், சாப்பாடு தான், அதான் இவ்வளோ லைன். இதில் வேறு யானை ஒன்று போகுது, அதை பார்த்து எல்லாரும் பயப்படணும். Kathirgamam பெரிய கோயில். ஆ உள்ளுக்கு நாங்கள் போகிறோம். அப்படியே இதில் ஒரு சந்திர வட்டக்கல் ஒன்று இருக்குது. அடுத்த பாட்டெல்லாம் நீங்கள் வந்து உள்ளுக்கு தான் கலட்டி வைக்கணும்.
போடுறா இதில் இதாட்டம் அடிச்சு பார்ப்போம்.
இதில் வச்சுட்டு போவோம்.
இதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது இந்த இடமே. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு ஏழு மேலே ஏற போகிறோம். அதுக்கு முன்னே இங்கேயே சார்ஜெல்லாம் போயிடும் போல். போனது எல்லாத்துக்கும் சார்ஜே இல்லை, சார்ஜெல்லாம் முடிஞ்சிட்டு என்ன செய்ய போகிறோம்னு தெரியலை. என்ன சாப்பிடவும் இல்லை. திருவிழா மூட்டம் பாருங்கள், எவ்வளோ மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து நிற்கணும்னு சொல்லி.
நெருப்படி இருக்கும்
அங்கால இருக்குது மாணிக்க பிள்ளையார் கோயில். விவேக் ஒரு நேர்த்திக்கு வந்து நிற்கிறாருங்க. அடுத்து எங்கால எல்லாம் பாருங்கள், நிறைய பேர் நேர்த்தி கடனை தீர்க்கிறதுக்காண்டி இதில் வந்து நிறைய பேர் இதில் வந்து இருக்கணும். உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கல, அதால் அப்படியே கோயிலுக்குள்ளே நான் போய் அப்படியே வந்துட்டேன். அடுத்த மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு போமா. டேய், Kathirgamam தெய்வான அம்மன் தேவஸ்தானம் அதில் இருக்குது. நாங்கள் போகிற பாதையை போல அதுக்கால போகணும் சுற்றி.
முக்கியமாக நீங்கள் இந்த Kathirgamam கோயிலுக்கு வந்தால் சில விஷயங்களை நீங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் ஒன்று சிங்கள எழுத்தில் வந்து பொறிக்கப்பட்ட பேர் தான் இதில் வந்து நிறைய போட்டில் எல்லாம் இருக்கும். தமிழ் எழுத்தில் பொறிக்கப்பட்ட பேரெல்லாம் இந்த இடத்துல பார்க்குறதே அரிதுன்னு தான் சொல்லலாம். மிக முக்கியமாக இங்கே சிங்கள மக்கள் வர்றதுக்குரிய காரணம் என்னென்னா, உள்ளுக்கு இருக்கிற ஒரு விகாரை உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அரச மரம். இதில் ஒரு பெரிய விகாரை ஒன்று இருக்குது. இங்கே வந்து நிறைய சிங்கள மக்கள் இந்த விகாரையை வணங்குறதுக்காண்டி நிறைய பேர் வருவினோம்.
மாணிக்க பிள்ளையார் கோயில் உள்ளுக்கு வீடியோ எடுக்கலாம்னு தெரியல, பார்ப்போம். இப்போ இதெல்லாம் நிற்கிறோம். உள்ளுக்கு எல்லாம் போய் வந்துட்டோம். உள்ளுக்கு வீடியோ எடுக்கக்கூடாது, இந்த பூசை செய்கிற நேரத்துலலாம் உள்ளுக்கு வீடியோ எடுக்கக்கூடாது. அப்படி நாங்கள் இங்கால போவோம். நிறைய பேர் தமிழ், சிங்களம் எல்லா மதத்திலேருந்தும் இங்கே வந்திருக்கணும் இந்த கோயிலுக்கு.
Kathirgamam முருகனின் பேர் வந்து தமிழ் மொழியில் பண்டார நாயக்கன் என்றும் சமஸ்கிருத மொழியில் கதிர்காமன் என்றும் அழைக்கப்படுகிறது.
இது என்னடா இந்த இது?
இதில் ஒரு பைரவர் கோவில் பூட்டி இருக்கு. உள்ளுக்கு வாட்டாவோட எல்லாம் உள்ளே போயிடல. அதில் ஒரு அன்னதான மடம் இருக்குது, பார்ப்போம். சாப்பிட இல்லை போய் சாப்பிடுவோம். இதுக்கு தான் அங்கே இருக்குது. 11:45 ரூபா தான் இங்கே சாப்பாடு கொடுக்குறோம். வாங்க போவோம். தெய்வானை அம்மன் கோயில். இந்த பக்கம் தான் என்ன அடே இதாண்டா இதாண்டா அந்த சமாதி.
ஒன்றும் இல்லை.
இதில் பாருங்க, ஒரு 6 இடத்தை வந்து சமாதி இருக்கு.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தால் சித்தர்களுடைய சமாதியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தாடை எப்படி கோயிலுக்கு உள்ளுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். சரியாக ஒரு 10 மணி ஆகுது. எங்கண்ட ஊரில் இல்லாமல் அந்த காவடியெல்லாம் அந்த பின்னுக்கு அந்த கயிறெல்லாம் கட்டி ஆடணும் வந்தோடனே இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக ஆடினோம். இங்கே வந்து சாப்பாடு கொடுத்த பேர் பக்கத்தில் போயிட்டு நடந்து சாப்பாடு முடிஞ்சுதான். பாப்போம் வேறு எங்கேயாவது தான் போகணும்.
அப்படியே இங்கால பாருங்க, இங்கால நிற்கிறார்கள் எல்லாரும் வந்து இந்த நேற்று அந்த பெரேரா மூட்டம் டான்ஸ் ஆனாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து அந்த மயில் ஆட்டம் வந்து நீட்டான நல்லா இருந்துச்சு பார்க்க. அதே மாதிரி இங்கால நிறைய பேர் நிற்கிறோம். Thank you. அடுத்து இங்கே தான் போகிற வழியில் பானம் சம்பனம் தந்தது, அதை அப்படியே சாப்பிட்டு போவோம். இதில் வேறு என்ன நிறைய பேர் வந்தோடனே நிற்கிறோம். எங்கடா அவன்? நல்லா இருக்கு. இது அப்படியே சாப்பிட்டு நாங்கள் போக போகிறோம்.
Kathirgamam பெரிய கோயில் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ஏழு மேலே போக போகிறோம். அந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.